ஒரு ஊரில் செல்வர் ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவர் எப்பொழுது சந்தைக்கு போனாலும் ஏதாவது உணவுப் பொருட்களை வாங்கி வருவார். வீட்டுக்கு வந்து அமைதியாக உட்கார்ந்து அதனை ருசித்து சாப்பிடுவார். அவரிடம் ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவன் செல்வர் எதை கொண்டு வந்தாலும் அதில் சிறிதளவாவது தன்னுடைய சாமர்த்தியத்தால் கேட்டு வாங்கி சாப்பிடுவான். வழக்கம் போல் ஒரு நாள் சந்தைக்கு சென்று செல்வர் தான் உண்பதற்காக ஒரு டம்ளர் நிறைய கட்டித்தயிர் வாங்கி வந்தார். இம்முறை இந்த கட்டித்தயிரில் சிறிது கூட வேலைக்காரனுக்கு கொடுக்க கூடாது, முழுவதையுமே தானே சாப்பிட வேண்டும். அதற்கு ஒரே வழி அவனை ஏமாற்றுவதுதான் என்று எண்ணி அவர் வீட்டுக்குள் நுழைந்தார். அவரை வேலைக்காரன் பார்த்து விட்டான். அவன் செல்வரை நோக்கி, ஐயா, டம்ளரில் என்ன இருக்கிறது என்று கேட்டான். உடனே செல்வர், சுண்ணாம்பு வாங்கி வந்திருக்கிறேன். இதை சாப்பிட்டால் வயிறு எரிந்து வயிற்றில் வலி வந்து உடனே உயிர் போய்விடும். எக்காரணம் கொண்டும் இதை தொடாதே, போய் இன்று முழுவதும் தோட்டத்தை உழுதுவிட்டு வா என்றார். வேலைக்காரனுக்கு செல்வர் தன்னை ஏமாற்றுகிறார் என்பது தெளிவாக புரிந்துவிட்டது. அவருக்கு சரியான பாடம் கற்பிக்க வேண்டும் என்று மனதில் எண்ணிக்கொண்டான். அது மட்டுமல்ல, அந்த டம்ளாரில் இருப்பது கட்டி தயிர்தான் என்பதை அதன் வாசனையை வைத்து தெரிந்து கொண்டான். அவன் உடனே அந்த செல்வரை பார்த்து, ஐயா, வெற்றிலை பாக்கு போட அந்த டம்ளாரில் இருக்கும் சுண்ணாம்பிலிருந்து சிறிது எடுத்து கொடுங்க என்றான். உடனே செல்வர் வேலைக்காரனை பார்த்து, நான் உன்னிடம் சொன்ன வேலையை முடித்து விட்டு வா, அதிலிருந்து கொஞ்சம் தருகிறேன் என்றார். மாடுகளை ஓட்டிக்கொண்டு சென்ற வேலைக்காரன் சிறிது நேரத்திற்குள் வீட்டிற்கு வந்தான். உடனே செல்வர் அவனிடம், நான் சொன்ன வேலைகளை முடித்து விட்டாயா என்று கேட்டான். உடனே வேலைக்காரன் செல்வரை பார்த்து, ஐயா, எந்த வேலையையும் என்னால் செய்ய முடியவில்லை. ஒரு மாட்டை கட்டினால் மற்றொரு மாடு அறுத்து கொண்டு ஓடுகிறது. இதில் நான் எப்படி தோட்டத்தை உழுவது என்றான். உடனே கோபப்பட்ட அந்த செல்வர், வேலையை செய்ய சொன்னால் விளையாட்டு காட்டுகிறாயா என்று கூறி அவன் முதுகில் ஓங்கி அறைந்தார். அவ்வளவுதான். அவன் செல்வரை பார்த்து, ஐயா, இது நாள் வரை யாருமே என்னை அடித்ததில்லை. நீங்கள் என்னை அடித்து விட்டீர்கள். இனி நான் உயிர் வாழ்ந்து எந்த பயனும் இல்லை. அந்த சுண்ணாம்பை குடித்து என் உயிரை விட்டு விடுகிறேன் என கூறிவிட்டு சமையலறைக்குள் ஓடினான். டேய், குடிக்காதே என்று அந்த செல்வர் அவன் பின்னாலே கத்திக்கொண்டு வந்தார். அதற்குள் அந்த டம்ளாரில் இருந்த கட்டி தயிர் முழுவதையும் அந்த வேலைக்காரன் குடித்து விட்டான். வேலைக்காரனை ஏமாற்ற நினைத்து தானே முடிவில் ஏமாந்து விட்டேனே என்று செல்வர் மனதில் கூறிக்கொண்டு அங்கிருந்து நகர்ந்தார். நீதி: பிறரை ஏமாற்ற நினைப்பவன் முடிவில் தானே ஏமாந்து போவான். எனவே யாரையும் ஏமாற்றக்கூடாது. ஒரு நாள் யமதர்மன் ஒரு மனிதனிடம் வந்து சொன்னான், மனிதா, இன்று உன்னுடைய வாழ்க்கையின் கடைசி நாள். மனிதன், ஆனா நான் உன்னுடன் வர தயாராக இல்லை. யமதர்மன் சொன்னான், நல்லது, இன்று உன்னுடைய பெயர்தான் பட்டியலின் முதலில் உள்ளது. மனிதன், சரி, நீங்கள் இருக்கையில் உட்காருங்கள், நாம் இருவரும் புறப்படுவதற்கு முன் ஒரு காஃபி சாப்பிட்டு விட்டு போகலாம். யமதர்மன், சரி, அப்படியே செய்யலாம். அந்த மனிதன் யமதர்மனுக்கு தூக்க மருந்து கலந்த காஃபியை கொடுத்தான். குடித்தவுடன் யமதர்மன் நன்றாக தூங்கிவிட்டான். மனிதன் உடனே அந்த பட்டியலை எடுத்து முதலில் இருந்த தன் பெயரை எடுத்துவிட்டு கடைசியில் கொண்டு எழுதி வைத்தான். யமதர்மன் தூக்கத்திலிருந்து எழுந்தவுடன் அந்த மனிதனிடம் சொன்னான், நீ என்னிடம் மிகவும் நன்றாக அன்பாக நடந்து கொண்டாய். அதனால் நானும் உனக்காக என்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டேன். என்னவென்றால், பட்டியலின் மேலிருந்து இல்லாமல் பட்டியலின் கீழிருந்து உயிர்களை எடுக்க முடிவு செய்துள்ளேன் என்றான். கதையின் நீதி எல்லாம் விதியின்படிதான் நடக்கும். நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் கூட. குருவும் சீடர்களும் காட்டு வழியே பயணம் செய்தனர். அப்போது குரு தன் சீடர் ஒருவரிடம், அதோ அந்த செடியை பிடுங்கு என்றார். சீடர் உடனே பிடுங்கி எறிந்தார். சிறிது தொலைவு சென்றதும் முன்பை விட சற்று பெரிய செடியை காட்டி அதை பிடுங்கு என்றார் குரு. மற்றொரு சீடர் வெடுக்கென பிடுங்கி எறிந்தார். கொஞ்ச தூரம் குருவும் சீடர்களும் நடந்தனர். இப்போது குரு ஒரு சிறிய மரம் அளவுக்கு வளர்ந்த செடியை காட்டி பிடுங்கு என்றார். முதலாம் அவர் முயன்றார், முடியவில்லை. மற்றொரு சீடர் முயன்றார், முடியவில்லை. இப்படியா எல்லா சீடர்களும் முயன்று முடியவில்லை. எங்களால் முடியவில்லை என்றனர். குரு சொன்னார், பிரச்சனைகளும் இந்த செடியைப் போலத்தான் என்று. புரியாத சீடர் ஒருவர், அது எப்படி செடியும் பிரச்சனையும் ஒன்றாகும் குரு என்றார். சிரித்தபடியே, சிறிய செடியை உங்களால் பிடுங்க முடிந்தது, ஆனால் சற்று பெரியதான செடியை பிடுங்க முடியவில்லை. அதுபோல பிரச்சனைகள் சிறியதாக இருக்கும் போதே தீர்த்து விடலாம், வளரவிட்டால் ஒன்றுமே செய்ய முடியாது என்றார். அதனால் நண்பர்களே, பிரச்சனைகள் சிறிய அளவில் இருக்கும் போதே அதை நாம் தீர்த்து கொள்ள வேண்டும். அது வளர்ந்து விட்டால் நாம் அதை சரி செய்ய இயலாது. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.